Hi, this is Ghibran here. நாம் எல்லோரும் சக்ஸஸ்க்கான பாத்தை தேடி தான் ஓடிட்டுருக்கோம். ஆல்ரெடி ஜெயிச்சவங்க புக்ஸு, டாக்குமெண்ட்ரிஸ்னு எல்லாத்துலேயும் அவங்க எப்படி ஜெயிச்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை நாமளும் ஃபாலோ பண்ணி பார்க்குறோம். But most of the times work out ஆகிறதில்ல. அது ஏன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த கதையை கேளுங்க. ஒரு காட்டுக்குள்ள ஒரு சிங்கராஜா இருக்காரு. அவருக்கு தன் எல்லைகளை தாண்டி இருக்கிற ஃபாரஸ்ட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஒரு ட்ரிப் போகணும்னு ஆசை வந்திருக்கு. அப்படி போக போகிற இடத்துல என்ன மாதிரியான டேஞ்சர்ஸ் இருக்குமோ, எப்படிப்பட்ட எனிமீஸ்லாம் இருப்பாங்கன்னு தெரியாது. அதனால் தன்னோட சேஃப்டிக்காக ஒரு டீமை கூட்டிகிட்டு போகலான்னு முடிவெடுத்திருக்காரு. டீமை செலக்ட் பண்ண ஃபாரஸ்டில் இருக்க எல்லா அனிமல்ஸையும் தன் இடத்துக்கு வர சொல்லியிருக்காரு. அந்த டீமில் சேரணும்னு பச்சோந்தி ஒன்று ரொம்ப ஆசைப்பட்டிருக்கு. சின்ன பசங்க கேட்டுக்கோங்க, பச்சோந்தின்னா கெமிலியான். அங்கே கூடியிருந்த எல்லா அனிமல்ஸ் கிட்டையும் சிங்கராஜா, உங்கள் டேலண்ட்டை காமிங்க, எனக்கு யாரெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருப்பீங்கன்னு தோணுதோ அவங்கள என் டீமில் சேர்த்துப்பேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் ஒன்று ஒன்றா முன்னாடி வந்து தங்களோட டேலண்ட்ஸை காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பச்சோந்திக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருந்திருக்கு. அப்போது திடீர்னு அதுக்கு ஒரு ஐடியா தோணிருக்கு. அந்த ஐடியா என்னன்னா, சிங்கராஜா யாரை செலக்ட் பண்ணுறாரோ அதை வச்சு அவருக்கு என்ன தேவைப்படுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதையே நாமளும் பண்ணி டீமில் சேர்ந்துடலாங்கிறது தான் அதோட ஐடியா. பச்சோந்தி அங்கே நடக்கிறத கவனமாக வாட்ச் பண்ணிட்டு இருந்திருக்கு. அப்போ அங்கே வந்த குரங்கு மரத்தோட உச்சிக்கு வேகமாக ஏறி இருக்கு. அங்கே இருந்து இன்னொரு மரத்துக்கு தாவி குதிச்சு காமிச்சிருக்கு. இதை பார்த்த சிங்கராஜா, நீ நாம போக போற காட்டுக்குள்ள இருக்கிற மரத்துல ஏறி சுத்தி என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்து சொல்ல உதவியா இருப்பேன்னு அந்த குரங்கை செலக்ட் பண்ணியிருக்காரு. உடனே பச்சோந்தி அந்த சிங்கராஜா முன்னாடி போய் குரங்கு மாதிரியே கிளைக்கு கிளை தாவ முயற்சி பண்ணி கீழே விழுந்திருக்கு. அதை பார்த்த சிங்கராஜா பச்சோந்தியை ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. பச்சோந்தி திரும்ப போய் கூட்டத்தோட கூட்டமாக நின்று இருக்கு. கொஞ்ச நேரத்தில் ஒரு சிறுத்தை முன்னாடி வந்திருக்கு. அது வேகமாக ஓடி காமிச்சிருக்கு. அதை பார்த்த சிங்கராஜா, நீ சாப்பாடு ஏதாவது பிடிச்சு கொண்டு வர உதவியா இருப்ப அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த பச்சோந்தி திரும்பவும் முன்னாடி வந்து சிறுத்தை மாதிரியே ஓடி காமிக்க ட்ரை பண்ணி சொதப்பியிருக்கு. அதை பார்த்து கடுப்பான சிங்கராஜா அதை மறுபடியும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு கரடி வந்து தன்னோட பலத்தால் ஒரு மரத்தை கீழே தள்ளியிருக்கு. கரடியோட எக்ஸ்ட்ராடினரி பவரை பார்த்த சிங்கராஜா, நீ யாராவது எனிமீஸ் வந்தால் சண்டை போட உதவியாக இருப்பேன்னு சொல்லி செலக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த பச்சோந்தி மறுபடியும் முன்னாடி வந்து ஒரு மரத்தை தன்னோட கைகளால் தள்ளியிருக்கு. இதை பார்த்ததும் எல்லா அனிமல்ஸும் சிரிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. கடுப்பான சிங்கராஜா பெரிய கர்ஜனையோட தன்னோட கூர்மையான நகங்களால் அதை கடிக்க வந்திருக்காரு. பயந்து போன பச்சோந்தி அவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தன்னோட கலரை மாற்றி சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட்டோட மிங்கிள் ஆகி தன்னை தானே மறைச்சிக்கிச்சு. ராஜாவால் அது எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல. உடனே சிங்கராஜா எனிமீஸ் இருக்கிற இடத்துக்கு போய் மறைஞ்சிருந்து அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்து உன்னால் மட்டும்தான் சொல்ல முடியும், அதுக்காக உன்னை செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பச்சோந்தியும் சந்தோஷமாக அந்த டீமில் ஜாயின் பண்ணிடுச்சுங்க. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி புக்ஸ், டாக்குமெண்ட்ரிஸ் எல்லாம் பாருங்க, படிங்க. நம்மளை மாதிரி இருந்த ஒருத்தன் ஜெயிச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளாலேயும் முடியும்னு மோட்டிவேட் ஆகுங்க. அவங்க என்ன தப்பெல்லாம் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை தவிர்க்க பாருங்க. அவங்க கிட்ட இருக்க குட் குவாலிட்டிஸை நீங்களும் வளர்த்துக்கோங்க. ஈவன் அவங்க பண்ண எல்லாத்தையும் அப்படியே கூட ஃபாலோ பண்ணுங்க. ஆனால் அப்படி ஃபாலோ பண்ணுறதால மட்டும் ஜெயிச்சிட முடியும்னு நம்பிடாதீங்க. ஏன்னா சக்ஸஸ் ஒன்றும் காப்பி பேஸ்ட் பண்ணுற ஃபார்முலா இல்லைங்க, அது எல்லாருக்கும் வேரி ஆகும். ஸோ சக்ஸஸ் அடையிற வேயை மற்றவங்க கிட்ட தேடாதீங்க. ஏன்னா உங்கள் திறமை என்னன்னு தெரிஞ்ச ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான். உங்களுக்கான வழியை நீங்கள் உருவாக்குங்க. அந்த வழியை முழுசாக நம்புங்க. கண்டிப்பாக சக்ஸஸை ரீச் பண்ணுவீங்க. உன் வாழ்க்கை உன் கையில்.